அன்பு காட்டு மறுமையான அது ஆதரவில்லா குழந்தைகளின் நிறுவகம் அன்பு காட்டும் மறுமையான நிறுவகம் அது ஆதரவில்லா குழந்தைகளின் நிறுவகம் மக்களுக்கு சேவையாற்றும் நிறுவகம் என்றும் மக்களுக்கு சேவையாற்றும் நிறுவகம் அது மகத்தான சேவை செய்யும் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் அது மகத்தான சேவை செய்யும் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் தோழர்களே அள்ளி வழங்கிடுவீர் நீங்கள் தோல் கொடுத்து சேவைகளை ஆதரிப்பீர் தோழர்களே அள்ளி வழங்கிடுவீர் நீங்கள் தோல் கொடுத்து சேவைகளை ஆதரிப்பீர் அன்பு காட்டும் அருமையான நிறுவகம் அது ஆதரவில்லா குழந்தைகளின் நிறுவகம் கருணை காட்டும் வணக்கம் இருபத்தி ரெண்டாம் திகதி மாதம் இம்மாதம் இருபத்தி நான்காம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டு நகரில் மழலைகளின் துயர் கண்டு அவர்களின் துயர் துடித்த வள்ளல் செல்வி ரவீனா ரவிக்குமார் இவரால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது இவரை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் வாழ்த்து வணங்குகின்றது நன்றி தோழர்களே அள்ளி வழங்கிடுவீர் நீங்கள் தோல் கொடுத்து சேவைகளை ஆதரிப்பீர் தோழர்களே அள்ளி வழங்கிடுவீர் நீங்கள் தோல் கொடுத்து சேவைகளை ஆதரிப்பீர் அன்பு காட்டு மறுமையான நிறுவகம் அது ஆதரவில்லா குழந்தைகளின் நிறுவகம்